தற்போது ஈரான் கொடுத்து வரக்கூடிய பதிலடி எல்லாமே யாரும் எதிர்பார்க்காத பதிலடிகளாக இருக்கிறது தொடர்ந்து ஈரான நீங்க நிபந்தனை இல்லாம சரணடையணும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் சொல்லிக் எந்த சரணடைதலும் இல்லை என்பதை இன்றைக்கு திட்டவட்டமாக ஆயத்துள்ளா அலி ஹாமணி அவர்கள் ட்விட் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள் எக்ஸ் பக்கத்தில் அவர் அரபுல போட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறார் கேட்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய எஃப் தேர்ட்டி விமானங்களில் மேலதிக ஒன்றை ஈரான் சுட்டு வீழ்த்திய செய்திகள் வெளியாகி இருந்தது உலக யாராலும் அளிக்க முடியாது என்று சொன்ன எஃப் தர்ட்டி விமானங்கள் தற்போது குருவி சுடுவதை போன்று சுட்டு வீழ்த்தப்படுகிறது ஏற்கனவே மூண சுட்டு வீழ்த்திட்டாங்க இப்ப நான்காவது எஃப் தர்ட்டி விமானங்களையும் ஈரான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேலுக்குள்ளே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கணிப்பீடு தொடர்பான செய்தி வெளியாக இருக்கிறது இஸ்ரேலுடைய ராணுவத்தை பொறுத்தவரையில் அன்புக்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேல் ஈரான் இடையிலான சண்டை தற்போது ஒரு பாரிய யுத்தமாக விருட்சம் பெற்று வருகிறது தொடர்ந்து இரு நாடுகளும் தாக்குதல் நடத்தி கொள்கின்றன இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் ஈரானும் பதிலுக்கு பயங்கரமான பதிலடிகளை இஸ்ரேல் மீது கொடுத்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இந்த இதுவரைக்கும் நடைபெற்று வருகிற யுத்தங்களை கவனித்து பார்க்கும்போது ஒன்று மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது என்னென்னா ஈரானை பற்றிய சர்வதேச நாடுகளுடைய பிம்பம் தற்போது உடைக்கப்பட்டிருக்கிறது ஏன்னா ஈரானுங்கிறது ஒரு மூடு மந்திரம் மாதிரி இருந்த ஒரு நாடாகத்தான் பார்க்கப்பட்டது அவர்கள் மீது பல்லாண்டு கால பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருந்தது எந்த விதமான ஆயுத கொள்வனவுகளையும் அவர்களுக்கு செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது பலவிதமான தடைகள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தடை உள்நாட்டுக்குள்ள பொருட்களை வாங்குறதுக்கு தடை இப்படி பல தடைகளை எதிர்கொண்டு வந்த நிலையில் இவர்கிட்ட போய் என்ன ஆயுதம் இருக்க போகுது ஏதோ ஒரு கம்பு கத்தி நாலஞ்சு மாதிரி எதையாவது இருப்பாங்க என்கிற ஒரு எண்ணப்பாடு தான் சர்வதேசத்திற்கு இருந்தது உறுதிப்படுத்தும் விதமாக நடந்த ஒரு சம்பவம் தான் ஈரானுடைய முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய விமான விபத்து மரணம் அந்த மரணத்துக்கு பிறகு வெளியான செய்திகள் தான் குறித்த விமானத்தினுடைய பாகங்கள் கூட ஈரானுக்கு மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு முடியாத ஒரு நிலை இருந்தது எனவே அது ஒரு பழைய விமானமாக செயல்பட்டு வந்தது என்கிற தகவல்களை எல்லாம் பார்த்தோம் இப்படி ஒரு அதிபர் போகிற விமானமே இந்த நிலையா என்கிற கேள்விகளை எல்லாம் எழுப்பி இருந்த நேரத்தில்

பொசாதும் அம்மானும் இருக்கிறது அப்படியான இடத்திற்கு அவர்கள் நேற்று தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் அது எப்படி தாக்குதல் நடத்தினார்கள் என்பதை இன்றைக்கு விவரித்திருக்கிறார்கள் அதை பின்னாடி சொல்ல இருக்கிறேன் இருந்தாலும் அந்த தாக்குதல் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய தரவுகள் தகவல்கள் என்னன்னு சொன்னால் ஈரான் நம்ம நினைச்ச மாதிரி இல்லை அவர்கள் பல மடங்கு உச்சத்தில் தொழில்நுட்பத்தில் இருக்கிறார்கள் பல மடங்கு உச்சத்தில் ஆயுத பலத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது அதை தாண்டி இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியிலையும் என்ன சொல்றாங்கன்னா ஈரானிடத்தில் தேவையான அளவை மிஞ்சிய ஏவுகணைகள் தாக்குதல் ஏவுகணைகள் இருக்கிறது அதே போன்று தடுக்கிற ஏவுகணைகளும் அவர்களிடத்தில் இருக்கிறது உள்ளுக்குள்ளே வருகிறவற்ற தடுக்கிறதுக்குரிய ஏவுகணைகளும் அவர்களிடத்தை தாராளமாகவே தயாரித்து வைத்திருக்கிறார்கள் ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில்

ஒவ்வொரு இடத்தை விட்டு அகதிகளாக வெளியேற்றப்படுகிற சம்பவங்கள் இருக்கிறது எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம் இஸ்ரேலியர்கள் பங்கர்களுக்குள்ள ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் இங்கே பதிவு ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷன்ல இரவு முழுவதும் கழிக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம் இங்கே நீங்க பார்க்க முடியும் அந்த பகுதிகளில் ஒவ்வொரு இடத்துல தூங்குகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது இப்படி அவர்கள் கூட்டமாக குடும்பமாக ஒவ்வொரு இடமாக மெட்ரோ ஸ்டேஷன்கள் மற்ற இடங்களில் அவங்க ஒழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகி இருப்பதை அவதானிக்க முடிகிறது இத்தனை

அதிகாரிகை அறிவித்திருக்கிறது தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலோட சேர்வமா இல்லையா சேர்வமா இல்லையா என்கிற மாற்றி மாற்றி பேசக்கூடிய காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக அமெரிக்கா ஒரு திட்டவட்டமான நிலையை எடுக்கும் என்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டால் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக அவருடைய நாட்டுக்குள்ளேயே மக்கள் எதிர்த்து நிற்கிறார்கள் அதே போன்று அவருடைய செனட்டர்களே அவருக்கு எதிராக இருக்கிறார்கள் இருந்தாலும் ட்ரம்ப்பை பொறுத்தவரில் அந்த ஆளு எப்படிப்பட்ட ஆளுன்னு நமக்கு தெரியும் எதையாவது ஒரு கருத்து ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு ஆளுங்கிற அடிப்படையில் நம்ப முடியாது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இத்தனை நாட்கள் கூட இருந்து அவருடைய வெற்றி பாதைக்கு வித்துட்ட எலான் மாஸ்க்குக்கே என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும் அதனால் ஈரானுடனான தாக்குதலில் அமெரிக்கா சேராது என்று மொத்தமாக நம்ம தவிர்த்து விட முடியாது சேராமலும் இருக்கலாம் திடீரென்று சேரவும் கூடும் எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக இன்றைக்கும் அறிவித்திருக்க கூடிய நிலையில இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான் தொடர்ந்து நீங்க நிபந்தனை சரணடையணும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் இல்லை என்பதை இன்றைக்கு திட்டவட்டமாக ஆயத்துள்ளா அலி ஹாமனி அவர்கள் ட்விட் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள் எக்ஸ் பக்கத்தில் அவர் அரபுல போட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறார் எந்த சமரசமும் கிடையாது பயங்கரவாத

அதன் பின்னாட்களில் இந்த ஹிஸ்புல்லாக்கள் சமாதான உடன்படிக்கைக்கு போனதோடு இதெல்லாம் குறைந்திருந்தது இப்போ அதே பேர்கள் திரும்ப வர்றது காரணம் என்ன நாட்டில் ஒரு இடம் விடாம அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா பகுதியிலும் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு எல்லா பகுதிகளையும் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது நேற்று இரவு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தாக்குதல்களை மாத்திரம் தொண்ணூற்றி நான்கு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகவில்லை இராணுவ தணிக்கையினால் அதை மீறித்தான் இந்த செய்திகள் வெளிவருகிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இரான் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதாகவும் அதே நேரத்தில் தமக்கு எதிரான தாக்குதல்களுக்கு மிக மிக தயார் நிலையில் இருப்பதாகவும் இன்றைக்கு மீண்டும் அறிவித்திருக்க கூடிய நேரத்தில் இரானுடைய பாதுகாப்பு துறை நேற்று பதினான்கு இஸ்ரேலிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் தஹரான் இஸ்பகான் அல்போர்சிஸ் ஆகிய பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அவற்றை அவர்கள் தடுத்து இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மொசாதுக்கு வேலைவார்த்த குற்றச்சாட்டில் இன்றைக்கும் நான்கு பேர் ஈரானுக்குள் கை

சொல்றாங்கன்னா இரானுடைய ஆயுத பலம் எவ்வளவு என்பது யாருக்கும் தெரியாது உண்மையும் அதுதான் ஏன்னா ஒரு மூடு மந்திரமாகத்தானே அவங்க இருந்தாங்க அதனால அவருடைய ஆயுத பலம் எவ்வளவு இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாத ஒரு நேரத்தில் இஸ்ரேல் தற்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல்களில் மீதான தாக்குதல்களில் ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானப்படை விமானங்களை அவர்கள் பயன்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள் பொதுவா அவங்க அப்படிதான் பத்து அனுப்பி போட்டு இருநூறு ரூபாய் பதினைந்து அனுப்பி போட்டு முந்நூறு ரூபாய் அப்படி சொல்லுவாங்க ஆனா இப்ப கரெக்டா எத்தனை அனுப்பி இருக்கிறாங்க இந்த தாக்குதல் முடிஞ்சதோடு தெரிய வந்துடும் அப்பொழுது உங்களோட நாம அதையும் பகிர்ந்து

நிற்காதது எந்த விதமான தொழில்நுட்பத்தாலும் தடுக்க முடியாதது துரத்தி வந்து தாக்கல் நடத்தக்கூடிய அயன்டோமினுடைய ஏவுகணையால் கூட அவர்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படிப்பட்ட ஏவுகணை மூலமாகத்தான் நேற்றைய தினம் மொசாதுடைய தலைமையகம் அதே போன்ற அம்மான் உள்ளிட்ட பல இடங்களுக்கு நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் எங்களிடம் தற்போது ஃபத்தாகினுடைய பல வெரைட்டிஸ் இருக்கிறது நாங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தேவையான அளவுக்கு தான் தொழில்நுட்பத்தை வெளியே கொண்டு வருகிறோம் எனவே இந்த தாக்குதலில் இறுதி வெற்றி எங்களுக்குத்தான் என்பதை இந்த உலகு பார்க்க போகிறது என்கிறது ஐயா

இருக்கிறார்கள் இல்லாத பட்சத்தில் எங்களுடைய தாக்குதல்களால் பாதிக்கப்படுகிற யாருக்கும் நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதையும் அவர்கள் சொல்லியிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது எனவே ஈரான் தொடர்ந்து பதிலடிகளை வழங்கி கொண்டிருக்கிறது பொறுத்தரங்கள் இன்றைக்கும் நிறைய தகவல்கள் நம்ம உங்ககிட்ட கொண்டு வர இருக்கிறோம் நேற்றைய தினம் நம்ம நிறைய இந்த ஈரானுடைய அணு நிலையங்களை தாக்குவது சாத்தியமா அழிப்பது சாத்தியமா என்பது தொடர்பான செய்திகளையும் கொண்டு வந்திருந்தோம் அதற்கு நிகரான இன்றைக்கும் பல செய்திகள் காத்துக் கொண்டிருக்கின்றன நம்முடைய ரஸ்மின் டாக்ஸ் என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிறார் அதே நேரம் ரஸ்மின் எம்ஐஎஸ் சி நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் தொடர்ந்து பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திப்பதில் பின்னின்று விடாதீர்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் இந்த யுத்தத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய நலவு என்னென்னு சொன்னால் இஸ்ரேலும் ஈரானும் சண்டை பிடித்துக் கொள்கிற இந்த சந்தர்ப்பத்தில் காசாவினுடைய அப்பாவிகள் சற்று நிம்மதியாக இருக்கிறார்கள் அல்லாஹால் அவர்களுக்கு அந்த நிம்மதியை நிரந்தரமாக்க வேண்டும் அவர்களுக்கு அவர்களுடைய நாட்டை திருப்பிக் கொடுத்து விட வேண்டும் அவர்களுக்கு அவர்களுடைய பூமி கிடைத்து விட வேண்டும் அவர்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வார வேண்டும் மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக وآخر دعوانا الحمد لله رب العالمين